ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய பேர் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுவாங்க. பட் ஒரு சில விஷயங்கள் தெரியாமையே இருப்பாங்க. கணவன் மனைவி இணைந்த பிறகு நிறைய பேருக்கு leakage ஆகும். அது மாதிரி leakage ஆச்சு அப்படின்றப்போ ஓகே, நம்மளுக்கு வந்து உள்ளே போன விந்தணுக்கெல்லாம் வெளியே வந்துருச்சு, நம்ம இனிமேல் ப்ரெக்னென்ட் ஆக முடியாதுன்னு நிறைய பேர் இதை கமெண்ட்டில் கேட்குறீங்க. உண்மையிலேயே ஒன்றா இருந்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுடைய பெண் உறுப்புலேருந்து ஒரு திரவம் வருது இல்லைங்களா, அது வெளியே வந்துருச்சுன்னா நம்மளால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி அந்த விந்து வெளியே வராமல் இருக்க நீங்கள் ஒன்றா இருந்த பிறகு இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். அந்த விந்தணும் வெளியே வரவே வராது. நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்கன்றப்போ பேசிக்கான ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. அதாவது ஓவுலேஷன்னா என்ன, கருமுட்டை எப்போ வந்து வெளியே வரும், வெளியே வர கருமுட்டை எப்போ வந்து வெடிக்கும், ஆணோட எப்போ வந்து ஆணும் பெண்ணும் இணைஞ்சால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி லீக்கேஜ்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணணும், லீக்கேஜ் ஒன்று கணவன் மனைவி இணைந்த பிறகு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாளாக ப்ரெக்னன்சி தள்ளி போயிட்டே இருக்குது, ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு 2-3 வருஷமாக தள்ளி போயிட்டே இருக்குன்றப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். அது கூட இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலாங்க. ஃபர்ஸ்ட்டு லீக்கேஜ் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கோங்க. கணவனும் மனைவியும் இணையிற நேரத்தில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ரெண்டு பேருக்குமே leakage ஆகும். பட் வந்து நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், ஆணுக்கு மட்டும்தான் ஆகுது, பெண்ணுக்கு ஆகவே கிடையாதுன்னு நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆணுக்கு ஆகுறப்போ பெண்ணுக்கு ஆகும். அதாவது நீங்கள் உண்மையிலேயே திருப்தியாக ஹாப்பியாக அப்போ அந்த டைமில் இருக்கீங்க அப்படின்றப்போ ஆணுக்கு முன்னாடியே அவங்களுக்கு விந்தணுக்கள் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுடைய பிறப்புறுப்பு பகுதியில் குழகுழப்பு தன்மை வந்து ஏற்பட்டுரும். அது ஆண்களுக்கு வர மாதிரி வராது. நம்மளுக்கு வந்து ஒரு கோழைத்தன்மை மாதிரி கோழை மாதிரி வரும். லைட்டாக நம்ம பிறப்புறுப்பு பகுதியை ஒட்டின்னு இருக்கும். ஜல்லு மாதிரி கீழே கொட்டுற அளவுலாம் வராது. நம்ம பிறப்புறுப்பு தன்மையை லைட்டாக அங்கேயே ஒட்டிட்டு இருக்கும். ஆனால் குழ குழன்னு இருக்கும். இது பெண்களுக்கும் வரும். அது மாதிரி அந்த லீக்கேஜ் பெண்களுக்கு வந்துருச்சு அப்படின்றப்போ அந்த பெண்ணோட அந்த வாய் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சு, அவங்க கொஞ்சம் ஹாப்பி ஆயிட்டாங்க, அவங்க உடம்புல ஹார்மோன்லாம் ஓப்பன் நல்லா சுரக்க தொடங்கிருச்சு. ஸோ அந்த டைமில் ஒன்றா இருந்தோம் அப்படின்றப்போ ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகங்க. ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும், கணவரும் ஹாப்பியாக இருக்கணும். உங்களுக்கு அந்த பக்கம் ட்ரையாக இருந்துக்குன்னு உங்களுக்கு அது மாதிரி திரவம்லாம் சுரக்காமல் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ அது ப்ரெக்னன்சிக்கான சான்ஸ் கம்மி. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் ஹாப்பியாக இன்வால்வாக இருந்தால் மட்டும்தான் அந்த திரவம் வந்து சுரக்கும். சரிங்களா? சரி, ஆண்களோட ஒன்றா இருந்த பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு இது மாதிரி வந்துடுதுங்க, அப்போது நான் ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா நிறைய பேர் கேட்குறீங்க. ஆண்களுக்கு வந்து நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ளே போகிறது வந்து விந்தணு, அதை வந்து ஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பெர்ம் அப்படின்றது வந்து செமன் அப்படின்றது ஒரு வாட்டரு. நம்ம அவங்க கிட்ட இருந்து நம்மக்கிட்ட ஒரு தண்ணி மாதிரி உள்ளே போகுது இல்லைங்களா, அந்த தண்ணி மாதிரி போகிறதுக்கு உள்ளே தான் அந்த விந்தணுக்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு, உள்ளே இருக்குது. அதாவது 20 மில்லியன் ஒரு டைமில் வந்து 20 மில்லியனுக்கு மேலே இருக்குமா விந்தணுக்கள். சரிங்களா? ஸோ அது ஜஸ்ட் விந்தணுக்கள் மட்டுமே போனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது இல்லைங்களா. நம்ம நார்மலாக இப்போ கூட விந்தணுக்களை பார்க்க முடியாது. ஸோ ஒரு எப்படி ஒரு கர்ப்பப்பையிலக்குள்ள தண்ணியில் ஒரு குழந்தை உள்ளே இருக்கோ அதே மாதிரி அந்த செமன்குள்ளே தான் வந்து இந்த விந்தணு, அந்த செமன் அப்படின்ற ஒரு தண்ணிக்குள்ளே தான் அந்த ஸ்பெர்ம்ன்ற ஒரு விந்தணு இருக்குமா. சரிங்களா? ஸோ அந்த செமன் உள்ளே போக அந்த விந்தணு கவசம் மாதிரி உள்ளே கூட்டிட்டு போயிட்டே இருக்குமா. இது வந்து நம்ம மைக்ரோஸ்கோப் அதை வச்சு அதெல்லாம் பார்க்க முடியும், நேராக கண்களெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஸோ அந்த நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒன்றா இருப்போம். ஒன்றா இருந்த நேரத்தில் வந்து அது வந்து உள்ளே போயிட்டு இருக்கும்.
அது உள்ளே போயிட்டு நிறைய ஒரு 20 மில்லியன் போராடி உள்ளே போகிறாங்க அப்படின்றப்போ அதில் ஃபியூ மெம்பர்ஸ் மட்டும்தான் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக கடந்து நீங்கள் ஓவுலேஷன் டைமில் அங்கே கருமுட்டை ரெடியாக காத்துட்ருக்கு ஆணோட விந்தணுக்காக அப்படின்றப்போ அந்த டைமில் ஒரு விந்தணு ஃபாஸ்ட்டாக ஓடி போய் குடுகுடுன்னு பூந்து கருமுட்டை உள்ள போயிட்டு உட்காந்துரும். ஸோ அந்த டைமில் அது கருவை உருவாகிடும். சரிங்களா? இப்போது ஒன்றும் ஸ்ட்ராங்கான உட்கார வேண்டிய 20 மில்லியனில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கருவை உருவாகும். அதை ஃபஸ்ட் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களது வந்து குழ குழப்பாக இருக்கும்னு சொன்னேன், உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாட்டராக இருக்கும்னு சொன்னேன். உங்களது வந்து குழ குழப்பாக இருக்கும், உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாட்டர் மாதிரி இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முக்கியமான விந்தணுக்கள் எல்லாமே உள்ளே போயிட்டுருக்கும். நடுவில் ஆரோக்கியம் இல்லாத, ஃபாஸ்ட்டாக போக முடியாத, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சத்துக்கள் கம்மியாக இருக்கிற விந்தணுக்கள், அப்புறம் இந்த செமன், இது எல்லாமே என்ன பண்ணும், வெளியே வந்து வர தொடங்கிடும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நல்லா ஆரோக்கியமான விந்தணுக்கள் உள்ளே போக ஆரம்பிச்சுட்டு இருக்கும். ஆரோக்கியமாக இல்லாத, தேவையில்லாத ஸ்பெர்ம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். சரி, இப்போ வந்து நீங்கள் leakage ஆகுது இல்லைங்களா, அது எல்லாருக்குமே ஆகும். அதாவது நீங்கள் கணவன் மனைவி உறவில் ஈடுபட்டு எழுந்த 10 மினிட்ஸ் கழிச்சும் ஆகும், தூங்கி எழுந்து காலைல எழுந்தால் கூட ஆகும். இது நார்மல் தான். நீங்கள் வந்து இது மாதிரி leakage உங்களுக்கு ஆகாமல் இருக்கணும், சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றவங்க இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னன்னா, நீங்கள் ஒன்றா இருந்த உறவில் ஈடுபட்ட உடனே டாய்லெட் எழுந்து போகவே கூடாது. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு படுத்துகிட்டே இருக்கணும். அதனால தான் ஒன்று நைட்டு வந்து ஒன்றா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நைட்டு ஒன்றா இருந்தோன்றப்போ நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்து நல்லா விந்தணுக்கள் போய் ஃபிக்ஸ்டாக உட்காந்துப்பாங்க. நம்ம காலைல எழுந்து வேலைனா எழுந்து செய்யலாம் அப்படின்றப்ப விடியக்காக ஒரு 4 o'clock ஒரு 5 o'clock அது மாதிரி ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. ஒரு 5 o'clockலாம் ஒன்றா இருந்தீங்கன்றப்போ ஒரு 5:30க்குலாம் எழுந்து வாசல் பெருக்கணும், லஞ்ச் பிக்கப் பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஒரு 4 o'clock 3 o'clock ஒன்றா இருங்க. இதுவும் ஒரு பெஸ்ட் டைம் தான். நீங்கள் ஒன்றா இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும். உடனே எழுந்து போய் டாய்லெட் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கண்டிப்பாக உடனே எழுந்து போய் வாஷ் பண்ணக்கூடாது. அப்போ தான் அவங்க வந்து உள்ளே போயிருப்பாங்க. ஸோ டக்கு நம்ம எழுந்து உடம்பு மூவ்மெண்ட் கொடுத்து அவர் ரிவர்ஸில் அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ உடனே எழுந்து வாக் பண்ணக்கூடாது, உடனே எழுந்து வாஷ் பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், கால் நல்லா அழுத்தி வச்சுக்கணும். ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு டைட் பண்ணிக்கணும். கால் நடுவில் வந்து ஒரு தலகாணி வைக்கணும் இல்லைங்களா? அப்படி வச்சிங்கன்னா விந்தணுக்கள் வந்து டக்குன்னு திரும்பி வெளியே வராது, நல்லா உள்ளா இருக்கும். அடுத்து வந்து இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உறவுல ஈடுபட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து நார்மலான ஒரு விஷயம். இது பேசுறதுக்கோ கேட்கறதுக்குள்ள தயவு செஞ்சு கூச்சப்படவே படாதீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்ம கேட்கறது யாராச்சும் கேட்டால் கூட தப்பாக எடுத்துப்பாங்க, அப்படிலாம் உண்மை கிடையாது, நார்மல் தான். சரிங்களா? இப்போ கணவன் மனைவி உறவில் ஈடுபடுறீங்க இல்லையா, ஸோ அவர் உங்களுக்குள்ள வந்து விந்தணு செலுத்துவார் இல்லையா, அந்த டைம் டக்குன்னு அவர் டக்குன்னு எழுந்து உடனே போகக்கூடாது. அந்த அப்போதான் வந்து அழுத்தி அந்த ஸ்பெர்ம்லாம் உள்ளே போயிட்டே இருக்கும். டக்குன்னு அவர் வெளியே எடுத்துட்டார் அப்படின்னா கூட அந்த விந்தணுக்கள் உடனே ரிவர்ஸில் போயிடும். அதனால கொஞ்ச நேரம் நீங்கள் அதே பொசிஷனில் தான் இருக்கணும். அது ஃபஸ்ட் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் ஒன்றா இருந்த பிறகு காலை தூக்கி கொஞ்சம் மேலே வச்சுக்கணும். செவுத்து மேலேயோ பில்லோ மேலேயோ கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி வச்சுக்கணும். அப்போ விந்தணுக்கள் வந்து ரிவர்ஸில் வராமல் இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யவே கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ரெஸ்ட்டில் மட்டும்தான் இருக்கணும். முக்கியமாக நீங்கள் எழுந்து நடக்கவோ உக்காரதோ படுக்கிறதோ எதுவுமே இல்லை. அந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் மாறவே கூடாது. ஜஸ்ட் ஒன்றா இருந்துட்டீங்க அப்படின்றப்போ டேர்ன் பண்ணி வேணால் திரும்பி படுத்துக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கலாம், அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கூடாது.
ஸோ இந்த leakage அப்படி உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருச்சுங்களா? நான் ஆல்ரெடி சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். தேவையான விந்தணுக்கள் எல்லாம் உள்ளே போயிட்டுருக்கும். நீங்கள் ஒன்றா இருந்த பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சோ, 1 ஹவர் கழிச்சோ, இல்லை நைட்டு இருந்துட்டு காலையோ, நீங்கள் எப்போ எழுந்து வந்தாலும் உங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி ஒன்றா இருந்த அப்புறம் வருது இல்லைங்களா? அது வந்து வெறுமனே தேவையில்லாத வாட்டர் மட்டும்தான். நீங்கள் பயப்படவே வேணாம். அது வந்து அதனால் உங்களுக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகுது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கிளியராக ஷேர் பண்ணிட்டேன். இது மாதிரி இவ்வளோ டீட்டெயிலாக யாரா எனக்கு சொல்லுவாங்களாலாம் எனக்கு தெரியாது. பட் நிறைய பேர் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க வந்து இதை அவங்ககிட்ட கேட்கலாமா, இதை அவங்ககிட்ட கேட்கலாமா, நிறைய டவுட்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இது உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த பொசிஷன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த பொசிஷன் இருந்தால் நல்லா கிட்ட விந்தணுக்கள் போய் கருமுட்டையில் செலுத்த முடியுமோ அந்த பொசிஷன் இருந்தும் அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணலாம் இருக்காது. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஃப்ரீயாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, நிறைய நிறைய சந்தோஷமாக இருங்க. தேவையில்லாத பற்றிலாம் யோசிக்காதுங்க, தேவையில்லாதவங்ககிட்டலாம் பேசாதீங்க, நான் நெகட்டிவான விஷயங்களை சர்ச் பண்ணி பார்க்காதீங்க. எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இது நடக்கும், எனக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்காம வேறு யாருக்கு கிடைக்க போகுது, நான் என்ன அவ்வளோ பெரிய பாவம் பண்ண போனா அப்படிலாம் உங்களை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நினச்சிக்கணும். பெஸ்ட்டாக நினைக்கிறப்போ நடக்காத ஒரு விஷயம் கூட கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நாளுமே காலை தூங்கி எழுந்து உட்காந்து உங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போகுது அப்படின்னா கூட நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலை தூங்கி எழுந்து ஓடணும். நம்மளுக்குள்ள ஆழ் மனது வந்து நல்ல விழிப்பு நிலையில் இருக்குமாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த டைமில் நடக்காத ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ளே நடக்கிற மாதிரி நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம நினச்சோன்னா அந்த விஷயம் நடந்துடுச்சுன்னு நினச்சி நம்ம ஆழ் மனசு அது நடக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை செய்ய ஆரம்பிக்குமா. நீங்கள் வந்து காலைல தூங்கி எழுந்து படுக்கையிலே உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு குழந்தை உங்களுக்கு பிறந்துட்டா மாதிரியும், உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்குதோ அந்த குழந்தை பிறந்துட்டா மாதிரியும், அந்த குழந்தை அழகாக இருக்கிற மாதிரியும், அந்த குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரியும், ட்ரெஸ் பண்ணுற மாதிரியும், சாப்பாடு ஊட்டுற மாதிரியும், ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரியும், ஸோ இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு இந்த குழந்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமி கிட்ட வேண்டிகிட்டே இருங்க. நிச்சயமாக இது ஒரு நாள் நடந்தே தீரும். நான் ஏன்ன்றதை சொல்கிறேன். நம்முடைய ஆழ் மனசு வந்து குழந்தை மாதிரியாங்க. நம்ம சொல்கிறது அதை அப்படியே எடுத்துக்குமா. நம்ம பயந்தாங்கோலி, நம்ம வந்து பாவம், நான் வந்து ராசி இல்லாத ஆள், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவே நடக்காது, இதுமாதிரி நம்ம நினச்சிட்டேன்றப்போ நம்மள அப்படிதான், ஓ இவங்க இப்படி தான் பழுது நம்மளை எடுத்துக்குமா. இது நம்ம இது மாதிரி விஷயத்தை நினச்சோம் யோசிச்சுட்டு சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்றப்போ ஓகே இவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டா பழுது அப்படின்னு நம்ம ஆழ் மனசு ஃபிக்ஸ் பண்ணிக்குமா, அதுக்கான ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்குமா. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவு டேப்லெட் எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவு ஃபுட்டு எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவு இருக்கீங்களோ அந்த அளவு மனசு ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக நம்புங்க. எனக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், டாக்டர் குழந்தையே தங்கவே தங்காது, உனக்கு குழந்தையே கிடையாதுன்னு சொன்னால் கூட நிச்சயமாக எனக்கு கிடையாது, எனக்கு பிறக்காம போகாதுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் இருக்கணும். அப்படி எனக்கு கண்டிப்பாக பிறக்குங்க, எனக்கு பிறக்காம கடவுள் யாருக்கு கொடுக்க போகிறாருன்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியமே நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் குழந்தைய கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக 10 வருஷம் கழித்து என் சகோதரி வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. எனக்கு 2 குழந்தை, என் அக்காவுக்கு 2 குழந்தை, அவங்க தங்கச்சிக்கு, என் பெரியம்மா பொண்ணு அவங்க தங்கச்சிக்கு 2 குழந்தை, அவங்க எங்கள் சுற்றில இருக்க எல்லாருக்குமே குழந்தை பிறந்துச்சு. அவங்களுக்கு 10 வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கிறதுக்கு. இப்போ ட்வின்ஸ் பேபி சுமக்கிறாங்க.
அவங்க நிறைய கருமுட்டை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு டேப்லெட்டு, ப்ராப்பராக பீரியடு கரெக்டாக ஆகிறதுக்கு டேப்லெட் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு ட்வின்ஸ் பேபி ரெடி ஆகிட்டாங்க அவங்களுக்கு. ஸோ என்ன சொல்கிறேன்னா, 10 வருஷம் கழிச்சே குழந்தை உருவாகிறப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? 2 வருஷம், ஒரு 3 வருஷம், எத்தனை வருஷம்னா ஆகட்டுமே, கண்டிப்பாக குழந்தைன்றது உங்களுக்கு கிடைக்க தான் போது. கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான் இல்லைங்களா? உங்களுக்கான பாப்பா வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுளுக்கு அவரை வந்து உருவாக்குறதுக்கு கொஞ்சம் அதிகமான நாட்கள் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா ரொம்ப பிரில்லியண்ட்டான குழந்தை, இந்த உலகத்தில் ரொம்ப அழகான குழந்தை, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்க போகிறாங்க. ஒரு நல்ல ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணணும்னா நாள் எடுத்துக்கணும் இல்லையா? அந்த நாள் தான் கடவுள் உங்களுக்காக எடுத்துகிட்டு இருக்காரு. கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி உங்களுக்கு சூப்பரான ஒரு குழந்தை பிறக்க போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருங்க. அவங்க இவங்க பேசுகிறாங்க, இவங்க அப்படி பேசுகிறாங்க, எதையுமே காதில் வாங்காதீங்க. யார் என்னெல்லாம் பேசிட்டு போட்டோம், நீ என்னை பற்றி பேசுறியா, பேசி பேசி உனக்கு தான் வாய் வலிக்கு போகுது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஐயோ அவங்க என்னை பற்றி பேசிட்டாங்க, ஐயோ எனக்கு குழந்தை இல்லைன்னு பேசிட்டாங்க அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமா உங்களுக்கு கஷ்டமா, அவங்க பேசினே தான் இருக்க போகிறாங்க. அது நீங்கள் காதில் வாங்கினீங்கன்னா அவங்க மனசு கஷ்டமாக, அது காதில் வாங்க தூசிமாக தட்டி விட்டு போயிட்டீங்கன்னா, நான் நம்பி இவளை எவ்வளோ மட்டம் தட்டினாலும் இவ காதிலே வாங்க மாட்றா அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறதையே விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட பர்சனாக இருக்க போகிறீங்கன்றதை நீங்கள் நினச்சிக்கோங்க. Okay friends, thank you so much. Bye.